கடந்த தினங்களுக்கு முன்பு நம் நெஞ்சை துளைத்த ஒரு மா மனித மேதை, நம் இதயத்தை விட்டு சென்ற ஒரு மா மனித மேதை ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நம்ம இந்த வீடியோவை பேசப் போகிறோம். வாங்க வீடியோக்குள் போ.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல திருப்பங்கள் நமக்கு காதில் கேட்டு, எப்பேற்பட்ட திருப்பங்கள் பார்த்தீர்களா? ஒரு மனிதன் பல வக்கீல்களை உருவாக்க ஆசைப்பட்டதற்காக அதே வக்கீல்கள் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு கொடுத்த தண்டனை, ஸ்கெட்ச் போட்டு ஒரு மனிதனை தூக்குவதற்கு நியாயமா? அந்த அளவுக்குத்தான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் புதிய புதிய திருப்பங்கள் எல்லாம் கிளறிக்கொண்டே வருகிறது. இதில் பெண்கள் உட்பட இருக்கிறார்கள். இப்படி ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பல திருப்பங்களை நமக்கு சோசியல் மீடியா வழியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் உண்மையிலே ஒரு மா மனிதன் என்று இன்னைக்கு புரிகிறதா? எப்படியெல்லாம் நீங்கள் வாய்கிழிக்க சொன்னீங்க, அரசியலை பத்தி எப்படியெல்லாம் நார் நாரா கிழிச்சீங்க, இன்னைக்கு தெரிகிறதா அரசியல் ஆக்ஷன் எப்படி இருக்கிறது என்று? அதாவது ஒன்னு சொல்கிறேன், அந்த கூட்டத்துல தப்பு செஞ்சவன் எல்லா கட்சிக்காரனும் இருக்கத்தான் செய்றான். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு கட்சியில இருந்தே ஒருவர் தவறு செய்தால் அந்த தலைமை பங்கு பொறுப்பாக முடியுமா? அந்த பொறுப்பை ஏன் நீங்க அதை குத்தி காட்டுறீங்கன்னு தான் புரியல. அப்படித்தான் நீங்க இன்னைக்கு நம்முடைய, நான் சொல்லல, அப்படி நீங்க பல பராதிகளை அவர்களுக்கு கொடுத்து, ஆனால் இன்னைக்கு பாருங்க, எத்தனை ஐபிஎஸ், எத்தனை இன்ஸ்பெக்டர், இப்படி காலம் காலமாக வேலை செய்து கொண்டிருந்த அத்தனை பேரை இடமாற்றப்பட்டிருக்கிறது, டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் எடுத்திருக்க ஆக்ஷன் என்ன? இதையெல்லாம் நீங்கள் மக்கள் கண்டு பாருங்கள், நம் அரசாங்கம் ஆட்சிகளும் எப்படி இருக்கிறது என்று. இதை பார்த்துவிட்டு நம் ஒருவரை கொன்று விட்டார்கள், அதற்கு இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்று நீங்கள் சுட்டி காட்டுவதில் எந்த வகை நியாயமாக இருக்க முடியும்? பணத்துக்காக வேண்டி யாரும் இங்கே தவறு செய்ய காத்திருக்கும் போது தலைமை பங்கு வகிக்கும் அவர் குற்றவாளி என்பது நமக்கு முடிவு பண்ணி பேச முடியாது அல்லவா? அப்படி நமக்கு பேசுவதை தயவு செய்து நிறுத்தத்தான் செய்ய வேண்டும். ஏன்னா நம்முடைய தலைமை பங்கு எப்படி இருக்க போகிறது என்று நமக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எப்படித்தான் பேசினாலும் அமோக வெற்றி ஏன் அவங்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கிறது? மக்கள் ஏமாளியாக இருக்கிறார் என்று நீங்கள் பார்க்கிறீர்களா? நீங்கள் மக்களை ஏமாளியாக என்று நீங்கள் பார்க்க நினைத்தாலும் மக்கள் ஏமாற மாட்டாங்கள் என்று நினைவுக்கு தள்ளப்படும் சூழல் வந்திருக்கிறது. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், எங்களை யாரும் குழப்ப முடியாது என்ற நோக்கத்தில் மக்கள் தெளிவான நோக்கத்தில் பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கண் முன்னாடி நமக்கு காட்டில் ஓடும் மிருகங்களை வேட்டையாட நாட்டில் விட்ட கதை போல நமக்கு நடக்கிறது. அதை கண்டா காணாமலா மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் சோசியல் மீடியாக்களில் பல சேனல்கள் மூலமாக பல கட்சி தலைவர்களை, முக்கியமான பொறுப்பில் இருக்கும் ஆட்களை நீங்கள் தவறாக சுட்டிக்காட்டினால் மக்கள் நம்பி விடுவார்களா? சொல்லுங்கள், நம்ப மாட்டார்கள். இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இன்னும் பல திருப்பங்களை எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் இதில் உள்பட எல்லா கட்சியிலையும் இருக்கிறார்கள். திமுக கட்சியிலிருந்து பிடிபட்டிருக்காங்க, அதிமுக கட்சியிலேருந்து பிடிபட்டிருக்காங்க, பிஜேபி கட்சியிலேருந்து பிடிபட்டிருக்காங்க. இப்படி பல கட்சியில இருக்கிறவங்க. இது கட்சி சம்பந்தப்பட்டது இல்லைங்க, பணம், அதாவது லஞ்சம், பணம் சம்பந்தப்பட்டது தான் இந்த கொலை வழக்கு. அதாவது கொலை கருவு. அதாவது என்ன சொல், இதுல என்ன சொல்லணும்னா பழிக்கு பழிதான். ஆனாலும் பணத்துக்காக ஒருவனை காட்டி கொடுத்தது இன்றல்ல, நமக்கு ஜீசஸ் இயேசுவின் காலத்திலிருந்தே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தது போல அதே போல்தான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கூட இருந்தவர்களும் அவர் வேலை வாய்ப்புகளை வாங்கி கொடுத்தவர்களும் சேர்ந்திருந்து கூட்டம் கும்பாலமாக இருந்திருந்து தான் அவரை கெச்சு போட வாய்ப்புகளை அனு அதை அனுமதி கொடுத்து இருக்கிறார்கள். அவரை வெட்டி சாய்ப்பதற்காக பல குண்டுகள், எரிகுண்டுகள் எல்லாம் அங்கே உருவாக்கப்பட்டது. அதை கொடுத்தவர்கள் யார் என்பது எல்லாம் விளக்கங்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறது. நமக்கு நம்ம சேனலில் பேர் சொல்ல யாரையும் விரும்பாது, ஆனால் மக்களுக்கு புரியும் நம்ம எங்க எப்படியெல்லாம் நமக்கு பேசுறோம் என்று. ஆனால் மக்கள் தெளிவாக இருங்கள். ஆம்ஸ்ட்ராங்கை போல ஒரு நல்ல மனிதன் இந்த உலகத்தை, இந்த நம்ம நாட்டை விட்டு இழந்ததற்கு நம் அனைவரும் அவரை கும்பிட வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய மரணம் நம் நெஞ்சை பிளக்கின்ற ஒரு மரணமாக இன்னைக்கு இருக்கிறது. தியாகம் தியாகிகள் என்று நமக்கு சொல்லப்படுகிறார்கள். பல சினிமா ஆக்டர்கள் வருகிறார்கள், மக்களுக்காக நிறைய செய்திருப்பார்கள், மக்களுக்காக அதை செய்திருப்பார்கள். எல்லாம் நம் கண் முன்னாடி நடக்கும். இந்த ஆம்ஸ்ட்ராங்கை நிச்சயமாக சொல்கிறேன், இதுவரைக்குமே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நம் மண்ணில் சாய்த்து விட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் சாதாரண ஒரு இலக்கை நோக்கி மக்களுக்கு நல்ல கருத்தை, நல்ல ஒரு வியர்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்கான நோக்கத்தில் வந்த மனிதனை நமக்கு வெற்றி சாய்த்ததற்கு அவர்களுக்கு கிடைத்த தண்டனை பதினஞ்சு பதினாறு பேர்களை பிடித்து வைத்து வேட்டையாடி கொண்டிருக்கிறது நம் அரசு நூலகம். அந்த அரசு நூலகத்தை நீங்கள் குறை சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றை நம்மளை நமக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கிறது இன்னைக்குள்ள அரசு நூலகம். யாராவது ஒரு ஆள் தப்பு செய்வதற்கு நம் அரசு நூலகம் அதற்கு பதில் கொடுக்க முடியுமா? யாராவது ஒரு ஆள் அங்கே தப்பு செய்ய முனையும் போது, லஞ்சத்துக்காக முனையிடும் போது நம் அரசு தலைமை அதற்கு பதில் சொல்ல காத்திருக்குமா? ஆனால் பதில் சொல்ல வரும். தப்பு நடந்தால் தண்டனை யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பதில் சொல்ல வரும். இடம் நீக்கப்படும், பதவி நீக்கப்படும், எல்லாமே சாட் சாட்டா செய்யக்கூடிய இன்னைக்கு தலைமை பங்கு வைத்து நம் அரசியல் நூலகம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை நமக்கு பாராட்டும் கணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் மக்களை. இந்த மாதிரி நூலகத்தில் நீங்கள் பல பேர்கள் பல கருத்துகள் சொல்வார்கள். உண்மை என்ன அதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்கள். நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும். நம்பியிருங்கள். இந்த உலகம் மாறும் என்பதற்கான நம்பிக்கை நமக்கு ஒவ்வொருத்தரும் வளர்த்த வேண்டும் என்பதற்கான் என்னுடைய விழிப்புணர்வான இந்த பேச்சு. நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும், சப்போர்ட் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் என் உணவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பெஞ்சமின். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.